ஷானு தஆலா அந்த ஃபஜ்ருடைய தொழுகை நம்ம அனைவருக்கும் முழுவதுமாக கபூல் செய்தருள்வானாக. நம் கண்விழித்த நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்தை உலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்திற்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கதா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. ஆகமான வருமானங்களை கொண்டு போதுமாக்கி ஆகாத வருமானங்களை விட்டு முழுவதுமாக பாதுகாத்தருள்வானாக. மருத்துவமனை செலவுகள், பதட்டங்கள், திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாப்பானாக. மழைப்பொழிவை பிரயோஜனமானதாக ஆக்கி வைத்து அதன் மூலம் மனிதர்களுக்கு நன்மை விளையச் செய்வானாக. பஞ்சம் மற்றும் வறுமை விட்டு முழு மனித சமுதாயத்தை பாதுகாப்பானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்தவர்கள் ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஃபஇன்னல்லாஹ அதுவ்வல் லில் காஃபிரீன். நிச்சயமாக இறைவன் இறை மறுப்பாளர்களுக்கு எதிரியாகவே இருக்கிறான் என்ற வசனம். இந்த வசனத்தின் தொடரில் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. யூதர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கேள்விகளுக்கு விளக்கத்தை விரும்பினார்கள். விளக்கம் அவர்கள் விரும்பிய வண்ணம் இல்லை என்றால் ஏகத்துவத்தை ஏற்க மறுப்பார்கள். இது தொடர்கதையாக இருந்தது. ஆனால் அல்லாஹ் யாருடைய விஷயத்தில் ஹிதாயத்தை நாடிவிட்டானோ அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதை எவராலும் தடுக்கவோ அல்லது நிறுத்தவோ முடியாது. அந்த வகையில் யூதராக இருந்த அப்துல்லா இப்னு சலாம் என்பவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததை கேள்விப்படுறார். அவர் தன்னுடைய நிலத்தில் அறுவடை செய்து கொண்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்ட உடனேயே அப்துல்லா இப்னு சலாம் நேரடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திற்கு வந்து, நான் உங்கள்கிட்ட சில விஷயங்கள் கேட்கணும், அதுக்கு வந்து நபிமார்களுக்கு தான் பதில் சொல்ல முடியும். அவர் டெஸ்ட் பண்றார், இவர் உண்மையான நபியா இல்லையா, இவர் வந்து உண்மையான நபியா, நபிமார்களுக்கு தான் விளக்கம் தெரியும். அப்படி எனக்கு சில கேள்விகள் விளக்கம் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி அப்துல்லா இப்னு சலாம் வந்து கேட்கிறார். அப்ப அவர் கேட்ட கேள்விகள் மூன்று கேள்வி. இறுதி நாளுடைய அடையாளங்களில் முதலாவது அடையாளம் என்ன?
இறுதி நாளுடைய அடையாளங்களில் முதலாவது அடையாளம் எது? சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கப்படும் முதல் மெனு, ஃபர்ஸ்ட் சாப்பாடு என்ன உணவு அப்படின்னு கேட்கிறார். மூன்றாவது கேள்வி, பிறக்கிற குழந்தை தாயின் சாயல் அல்லது தந்தையின் சாயல்ல தான் இருக்கும், இது எப்படி அப்படின்னு சொல்லி இந்த மூன்று கேள்விகள் கேட்கிறார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இது விஷயமாக எனக்கு விளக்கம் சொல்லிட்டு போனாங்க. இது விஷயமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சில நேரங்களில் எப்பொழுது எந்த விளக்கம் தேவைப்படுகிறதோ அதற்கு சற்று முன்பதாக அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி அந்த விளக்கத்தை நபிக்கு தந்துருவான். இப்ப இந்த விளக்கம் தேவைப்படுகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இந்த கேள்வி கேட்கப்பட இருக்கிறது, அதுக்கு முன்னாடி அதுக்கு உண்டான ஆன்சர் ப்ரிப்பரேஷன் எல்லாம் ரெடி. இப்பதான் ஜிப்ரீல் வந்தாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்துல்லா இப்னு சலாம் கேட்கிறாரு, என்ன ஜிப்ரீல் வந்தாரா? ஜிப்ரீல் வந்து யூதர்களுக்கு பகைவராச்சே, அதான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் மூணு நாளா. ஜிப்ரீல் வந்து யூதர்களுக்கு எதிரியாச்சே. அப்ப அப்துல்லா இப்னு சலாம் வந்து யூதரா தான் இருக்கார், இன்னும் இஸ்லாத்தை ஏத்துக்கல. யூதர்களுக்கு எதிரியாச்சேன்னு சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே சொன்ன இந்த வசனத்தை ஓதி காட்டினாங்க. யார் ஒருவர் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எதிரியாக இருக்கிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய எதிரி, அதை மாற்ற முடியாது. ஜிப்ரீலுடைய எதிரிங்கிறத அழிச்சிருங்க. அப்ப அப்துல்லா இப்னு சலாம் இந்த கொள்கையை சொல்றார், யூதர்கள் வந்து ஜிப்ரீலை ஏத்துக்க மாட்டாங்க, ஜிப்ரீல் வந்து யூதர்களுடைய எதிரியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்றாங்க. என்ன கேள்வி? இறுதி நாளுடைய அடையாளங்களில் முதல் அடையாளம் எது? நம்ம நிறைய அடையாளங்கள் ஹதீஸ்ல வந்திருக்கு, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுல இன்றைக்குள்ள விஷயங்கள் நிறைய சொல்றாங்க. சொல்லப்பட்ட அடையாளங்கள்ல நிறைய நடந்துருச்சுங்கிறாங்க. சொல்லப்பட்ட அடையாளங்கள்ல நிறைய நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுல செயல் ரீதியான அடையாளம் ஒண்ணு, இன்னொன்னு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வெளிப்படக்கூடிய வெளிப்படையான அடையாளம். செயல் ரீதியான அடையாளங்கள் நிறைய வெளியாயிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கியாமத்துடைய நெருக்கத்தில் தகுதி இல்லாதவர்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுக்கப்படும். இன்னைக்கு பார்க்கிறோம், இவனா இந்த பொறுப்புல இருக்கான், மக்கள் எல்லாம் செத்து போயிடுவாங்களே, பார்க்கிறோமா இல்லையா? அவனுக்கு அந்த பொறுப்புக்கும் அந்த த-, இதுக்கு தகுதியே இருக்காது. அவனை கொண்டு போய் அந்த பொறுப்புல உட்கார வச்சு அழகு பார்ப்பான். இது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இறுதி நாளின் அடையாளங்களில் ஒன்று தகுதி இல்லாதவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்படும். இரண்டாவது, அமானிதங்களை பத்தி நினைக்கவே மாட்டாங்க. அடுத்தவன் சொத்து தான் சொத்து மாதிரி பாவிப்பான், அடுத்த சொத்து தான் சொத்து மாதிரி பாவிப்பான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. வீடுகளில் ஆண்களுடைய சத்தங்களை விட பெண்களுடைய சத்தம் உயரும்டாங்க.
நடந்துகிட்டு இருக்கு, எல்லாமே எல்லாமே நடந்து கொண்டு இருக்கிறது. நிறைய அடையாளங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுல ஆண்களுடைய ஆடையை அணிவதை பெண்களும் பெண்களுடைய ஆடை அணிவதை ஆண்களும் விரும்புவாங்க. சடை மாதிரி பறக்குது, வண்டியில போய்கிட்டு இருக்கான், சடை பறக்குது, ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியல, மூஞ்சியை பார்த்தா தான் ஆம்பளை மாதிரி தெரியுது. அதுக்கு கம்பியெல்லாம் போட்டிருக்கான். என்ன செய்யறாங்க? தலையில முடிய வளர்த்து சடை மாதிரி அதுல கம்பியெல்லாம் வச்சு பின் பண்ணியிருக்கான். சரி, ஏதோ பொம்பளை தான் போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தா ஆம்பளை தான் போறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்துடைய நெருக்கத்தில் ஆண்களின் தோற்றத்தை பெண்களும் பெண்களின் தோற்றத்தை ஆண்களும் விரும்புவாங்க. இதெல்லாம் மனிதர்களுடைய செயல்பாடுகளை வரக்கூடிய அடையாளங்கள், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய அடையாளங்கள்னு ஒன்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதுல முதல் அடையாளம் என்னன்னு சொல்லி தான் இவர் கேட்கிறார். அப்துல்லா இப்னு சலாம் கேட்கக்கூடிய முதல் அடையாளம் என்ன? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறுதி நாளின் அடையாளங்களில் முதலாவது அடையாளம் ஒரு நெருப்பு. அந்த நெருப்பு என்ன செய்யும்? மக்களை, உலக மக்கள் எல்லாரையும் கிழக்கு திசையிலிருந்து அந்த நெருப்பு விரட்டி கொண்டு போய் மேற்குல ஒன்று சேர்த்துருவோம். எதுக்கு பயப்படாத நெருப்புக்கு பயந்துருவான். எதுக்கு பயப்படாதவன நெருப்பு பய-, பய-, பயப்படுவான். ஒரு நெருப்பு பந்து வருது, அதை எதிர்க்கிறதுக்கெல்லாம் துணிய மாட்டாங்க, தப்பிக்கிறதுக்கு தான் பார்ப்பான். நம்ம எதிர்த்துருவோம், அணைச்சிருவோம், அதெல்லாம் முடியாது. உதாரணத்துக்கு பார்க்கலாம், சிலிண்டர் வந்து திடீர்னு நெருப்பு பிடிச்சிருச்சு, சிலிண்டர் வந்து திடீர்னு நெருப்பாயிருச்சு, ஃபயர் ஆயிருச்சு. அதுலேருந்து எப்படி தப்பிப்பதுன்னு சொல்லி நிறைய அவேர்னஸ், விழிப்புணர்வு சொல்லி தர்றாங்க. ஆனா எங்கேயாவது இந்த விழிப்புணர்வை பார்த்துட்டு சிலிண்டர் நெருப்பு பிடிச்சி அமர்த்துறேன்னு யாராவது போறாங்களா? தப்பிச்சா போதும்டான்னு சொல்லி ஓடிடுவான். உயிர் மேல உள்ள பயம், நெருப்புக்கு அவ்வளோ பவர். இங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முதல்ல அடையாளம் ஒரு நெருப்பு எல்லாம் அனுப்புவான், அது கிழக்குல இருந்து மக்களை என்ன செய்ய, மேற்குல கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்த்துரும். இது முதல் அடையாளம்னா. இரண்டாவது, சொர்க்கவாசிகளுக்கு வழங்கப்படுகிற ஃபர்ஸ்ட் சாப்பாடு, அவங்களுக்கு கொடுக்கப்படுற உணவு என்ன அப்படின்னு சொன்னா, மீனுடைய ஈரல் பகுதியில உள்ள சதைன்னாங்க ரசூலுல்லாஹ். மீனுடைய ஈரல் பகுதியில் உள்ள சதை. அப்ப மீனுடைய விஷயத்துல நிறைய சிறப்புகள் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. லஹ்மன் தொரியான்னு சொல்லுவோம். மீனை சொல்லும்போது லஹ்மன் தொரியா. தொடர்ந்து மீன் சாப்பிட்றவங்களுக்கு நிறைய வியாதிகள் இருக்காது இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்லி. சுபஹானல்லாஹ், பார்த்தீங்கன்னா மீன் கடையில போய் கூட்டம் நிக்கிறத பார்த்தா ஒருவேளை மீன் சாப்பிட்டா ஐநூறு வருஷம் வாழலாமோன்ற ஆசை வந்துடும். மீன் கடையில் நிக்கிற கூட்டத்தை பார்த்தா மீன் சாப்பிட்டா ஐநூறு வருஷம் வாழலாமோ அப்படின்ட்டு எல்லாம் தோணுது. அப்ப அதுல எந்த விதமான தீமை இல்லை என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் சொர்க்கவாசிகளுக்கு வழங்கப்படுகிற உணவிலேயே என்னது ஃபர்ஸ்ட் வந்து ஈரலுடைய மீன் பகுதி, மீ மீனுடைய ஈரல் பகுதியில் உள்ள சதை. மூணாவது கொஸ்டின், ஒரு குழந்தை தாயின் சாயலில் அல்லது தந்தையின் சாயலில். நேற்றே இது யூதர்கள் கேட்ட கேள்வியில ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாருடைய உயிர் அணு முந்துகிறதோ அந்த அந்த சாயலில் குழந்தை பிறக்கும். ஆணுடைய உயிர் அணு முந்திச்சுன்னு சொன்னா குழந்தை தந்தையின் சாயலில் பிறக்கும். பெண்ணுடைய உயிர் அணு முந்துச்சுன்னு சொன்னா குழந்தை தாயின் சாயலில் பிறக்கும். இந்த மூன்று விளக்கங்களை சொன்ன உடனே அப்துல்லா இப்னு சலாம் என்ன செஞ்சார்? பட்டுன்னு ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடிச்சார். வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர். கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிட்டார். முஸ்லீம் ஆயிட்டு சொன்னாரு, யா ரசூலுல்லாஹ், நல்ல வேளை யூதர்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய சந்திப்பு நடந்துருச்சு. ஒருவேளை என்னைய நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி யூதர்களை பார்த்து என்னைய பத்தி ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னு சொன்னா அவன் வாழ்நாள் பூரா பொய் தான் பேசுவான், என்னைய பத்தி ஏதாவது சொல்லியிருப்பான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே யூதர்கள் சில பேர் வர்றாங்க. அப்துல்லா இப்னு சலாம் அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைந்திருக்க சொல்லுகிறார்கள். அவர் சென்று மறைந்து கொள்கிறார். யூதர்கள் வந்து அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அப்துல்லா இப்னு சலாம்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா, அவரை பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் என்னன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அப்ப வந்த யூதர்கள்லாம் சொல்றான், அப்துல்லா இப்னு சலாம், சலாம் வந்து அவர் அத்தா, இவர் தான் அப்துல்லா. அப்துல்லா இப்னு சலாம் அருமையான மனிதர், அவங்க தந்தை சலாம் அதை விட நல்லவர் அப்படின்னு சொல்றாங்க. இது பேசிக்கிட்டு இருக்கும் போதே அப்துல்லா இப்னு சலாம் அவர்கள் அங்கிருந்து வெளியே வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்துல்லா இப்னு சலாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே யூதர்கள்லாம் சொல்றான், அப்துல்லா இப்னு சலாம் ஒரு பொய்யன், அவங்க அத்தா ஒரு பொய்யங்கிறான். இப்பதான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? யூதர்களுடைய நம்பகத்தன்மை, மனிதனுடைய வார்த்தை அப்படிதான் செகண்ட்ல மாறிடும். இன்னைக்கு நிறைய மனிதனுடைய வார்த்தை என்ன செய்யுது, அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட்ல மாறிடுவான். நீங்க தான் டாப்புமா, தலை மறைஞ்ச உடனே சொல்லுவான், இவனாலதான் எனக்கு தொந்தரவுமா, இவன் தொலைஞ்சாதான் எனக்கு நிம்மதிமா. அது அன்னைக்கே ரசூலுல்லாஹே நடந்திருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அப்துல்லா இப்னு சலாம் அவருடைய தந்தையிலும் நல்லவர் என்று சொன்னார்கள். அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டான்னு ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே சொல்றான், என்னன்னு சொல்லி, அப்துல்லாவும் கெட்டவர், அவர் அத்தா சலாமும் கெட்டவருங்கிறான். இவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுடைய நம்பகத்தன்மை பத்தி அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இவன் வந்து நாக்குல ரெண்டு சைடு வச்சிருப்பான், ரெண்டு கோல் அடிப்பான், அங்கிட்ட அடிப்பான் அங்கிட்ட அடிப்பான் அப்படிங்கிறது தெரியும். இப்ப இங்க விளக்கம் என்னன்னு சொன்னா, ஜிப்ரீல் பகைவரா நண்பரா? இந்த வசனத்துக்கு உண்டான விளக்கத்துல தான் இவ்வளவு வருது. ஜிப்ரீல் வந்து அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அடியார். அல்லாஹ் என்ன என்ன சொல்றான்னா அதைத்தான் ஜிப்ரீல் சொல்லுவாரே தவிர அவர் தன்னிச்சையா என்ன செய்ய மாட்டாரு, எந்த விஷயங்களும் அறிவிக்க மாட்டாரு. எனவே நீங்கள் மீகாயிலை நண்பராகவும் ஜிப்ரீலை எதிரிகளாகவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனின் விளக்கங்களை முழுவதுமாக விளங்கி அமல் செய்யும் பக்குவத்தை நமக்கு தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.